அன்பு என்றால் என்ன? நாம் தேவனுடைய கற்பனைகளைக் கைக்கொள்வதே அவரிடத்தில் அன்பு கூறுவதாம். அவருடைய கற்பனைகள் பாரமானவைகளுமல்ல. ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். இன்றைக்கு அநேகர் அன்பு என்பதற்கு பல விளக்கங்கள் கொடுக்கிறார்கள். ஆனால் வேதம் அன்பு என்றால் தேவனுடைய கற்பனை கட்டளையை கைக்கொண்டு வாழ்வதுதான் அன்பு என்று கூறுகிறது. அதானால்தான் தேவன் பத்து கட்டளைகளில் கூறுகிறார், நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. உபாகமம் ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். அப்படியென்றால் முழுவதுமாக தேவனின் கற்பனை கட்டளையை கைக்கொள்ள கூறுகிறார். நான் என் பிதாவின் கற்பனைகளைக் கைக்கொண்டு அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கிறது போல, நீங்களும் என் கற்பனைகளைக் கைக்கொண்டிருந்தால் என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள். யோவான் பதினைந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம். நாம் பிதாவின் கற்பனை கட்டளையை கைக்கொண்டு அவரிடத்தில் அன்பு கூறுகிறோமா? இந்த உலகத்திலும் உலகத்தில் உள்ளவர்களிடமும் அன்பு செலுத்தாமல் தேவனில் அன்பு செலுத்துவோம்.